தமிழ் திரைப்பட பின்னணி பாடகி உமா ரமணன் உடல்நலக் குறைவால் சென்னையில் காலமானார். அவருக்கு வயது 69. புகழ்பெற்ற இசைக்கலைஞர் ஏ.வி. ரமணனின் துணைவியாரும் திரைப்பட பின்னணி பாடகியுமான உமா ரமணன் தனது தனித்துவ குரலால் ரசிகர்களின் காதுகளை கௌரவப்படுத்தியவர். 1978ஆம் ஆண்டில் வெளிவந்த கிருஷ்ணலீலை படத்தில் வெளிவந்த மோகனக்கண்ணன் பாடல் மூலம் திரைப்பட பாடகியாக இவர் அறிமுகமானார். எம்.எஸ். விஸ்வநாதன், வித்யாசாகர் உள்ளிட்ட இசையமைப்பாளர்களின் இசையில் உமா ரமணன் பாடியுள்ளார் என்ற போதிலும் இளையராஜாவின் இசையில்தான் ஏறத்தாழ 100 பாடல்களை பாடியிருக்கிறார். நிழல்கள் படத்தில் இடம்பெற்ற பூங்கதவே தாழ்த்திரவாய் என்ற பாடலை பாடிய இவரது தேனிசை குரலுக்கு தமிழ் திரையுலகம் தனது வாசல் கதவை அகல திறந்து வைத்தது. பன்னீர் புஷ்பங்கள் படத்தில் ரீங்காரமிடும் ஆனந்த ராகம் கேட்கும் காலம், புதுமை பெண் படத்தில் கஸ்தூரி மானே கல்யாண தேனே, கேளடி கண்மணி படத்தில் நீ பாதி நான் பாதி கண்ணே, ஒரு கைதியின் டைரி படத்தில் பொன்மானே கோபம் ஏனோ, திருப்பாச்சி படத்தில் கண்ணும் கண்ணும் தான் கலந்தாச்சி போன்ற கேட்க கேட்க திகட்டாத பாடல்களை தந்தவர் உமா ரமணன்.
செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு. நெஞ்சில் நெஞ்சம் ஒன்றாகி கொஞ்சம் கொஞ்சம், நித்தம் நித்தம் தித்திப்பு முத்தம் முத்தம். செவ்வந்தி பூக்களில் செய்த வீடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு, வெண்பஞ்சு மேகம் நீ கோலம் போடு.
கடந்த சில மாதங்களாக உடல்நலக் குறைவால் பாதிக்கப்பட்டிருந்த உமா ரமணன் நேற்றிரவு சென்னை அடையாறில் உள்ள அவரது வீட்டில் உயிரிழந்தார். அவரது மறைவு தமிழ் திரையுலகினரையும் ரசிகர்களையும் துயரத்தில் ஆழ்த்தியுள்ளது.